ஏல துரை.
சொல்ல.
நீ என்னத்துல கிடந்து பறிச்சுட்டு கிடக்கா?
இதாவது ஆமணக்கு பத்துக்க. அதாவது ஆமணக்குனா நான் வந்து சாதாரண நினச்சவனே. இப்போ இடையில இன்ஸ்டாகிராம்லாம் எல்லாரும் ஆமணக்கு போட்டால் இந்த மாதிரி ஒரு ஏக்கரில் இவ்வளோ போட்டால் இவ்வளோ ப்ராஃபிட் கிடைக்கும், சரியான குறைஞ்ச முதல்ல ஒரு வருமானம்னு அப்படி இப்படின்னு சொல்லிட்டுருக்காங்க பார்த்துக்க. ஆனால் அப்போ தெரியாது பார்த்துக்க. ஆனால் இது வந்து எங்கள் தாத்தாலாம் விவசாயம் பண்ணியிருக்காரு. ஆமணக்குலாம் போட்டிருக்காரு பார்த்துக்க. ஆமணக்குலாம் போட்டிருக்காரு.
சரி சரி.
ஆனால் ஆமணக்குல ஒரு வருமானம் இது என்ன, இது ஒரு கொட்டை மாதிரி இருக்குது, இது என்ன கிடைக்க போகுதுன்னு நினச்சிருந்தேன் பார்த்துக்க. சரி, நானும் ஒன்றும் கண்டுக்கிடல. அதுக்கப்புறம் இன்ஸ்டாகிராம் ரீல்ஸ்லாம் சொல்லுதாவே, அதாவது இங்கே வந்து நம்ம தமிழ்நாட்டு சைடில் கிழக்காடு இருக்குல்ல, கிழக்காடுல வந்து வாழை இந்த மாதிரி நஞ்சை அதிகமாக போடுதா பார்த்துக்க.
ஆமாம்.
ஆனால் இதுக்கு நம்ம ஊர் தெற்க கோயில்பட்டி அந்த கயத்தாறு இருந்து நிறைய சரௌண்டிங் தெரியுமா, அந்த சைடு ஃபுல்லாக ஆமணக்கு தான் அவனே.
ஆமாம் ஆமாம்.
எங்கே பார்த்தாலும் ஆமணக்கு சோளம் கீழன்னு போடுறதா பார்த்துக்க.
ஆ ஆ
அப்படிங்கும்போது இந்த ஆமணக்கை பற்றி நான் நினைக்கல. ஆமணக்கில் நிறைய பயன் இருக்குது பார்த்துக்க.
ஆ
அதில் வேறு நம்ம கஸ்டமர் ஒரு ஆள், அந்த கஸ்டமர்னா நீ என்ன நினைக்கணும், நம்ம சப்ஸ்கிரைபர் தான் நம்ம கஸ்டமரு.
ஆ ஆ
என்னம்மா கேட்டாவே ஆமணக்கு எடுத்து நீங்கள் ஒரு வீடியோ போடுங்க அப்படின்னாரு பார்த்துக்க.
ஆ
ஆமணக்கில் என்னென்ன இருக்க போது நம்ம பண்ணுனா தெரியும்னே, நம்ம பார்த்ததும் கிடையாது அப்படின்னு பார்த்துக்க.
ஆமாம். ஆ
ஆனால் அது ஆமணக்குனுங்கிறது நம்ம ஊருங்கிறது இது வந்து சும்மா அப்போ ஒன்று ஒன்றா முளைச்சி நிற்க பார்த்துக்க.
ஆ ஆ ஆ ஆமாம், பச்சையாக தான் இருக்குண்ணே.
அந்த கடை அதில் ஒரு கொட்டையை தான் எடுத்து பார்த்துக்க. இன்னும் அது இன்னும் விளையில பார்த்துக்க பாரு. ஆனால் எனக்கு தெரிஞ்சு கிலோ 40 ரூபா 45 ரூபா போகுங்கப்பா. அது உண்மையாக பொய்யான்னு தெரியல, நம்ம பார்த்தா தான் தெரியும்.
ஆ
நம்ம இது விவசாயம் பண்ணது கிடையாது பார்த்துக்க.
ஆ
நம்ம மெயின்டைன் விவசாயே இந்த இதுதான் வாழை நஞ்சை தான்.
சரி சரி சரி.
அப்படிங்கும்போது இதெல்லாம் நம்ம யார் யார் போடுறதா சொல்லு. ஆனால் எங்கள் தாத்தா போட்டிருக்காரு வேணா உண்மையிலே எங்கள் தோட்டத்தில், அப்போ எனக்கு தெரியாது பார்த்துக்க.
ஆமாம், அதுவும் கரெக்டு தான். ஆ
ஆனால் இப்போ அந்த ஆமணக்கோட பவர் என்னன்னு இப்போ தான் தெரியுது. ஆனால் ஆமணக்கு என்னென்ன வரும்னு தெரியாது வேணே.
சரி துரை.
நல்லெண்ணெய் அதெல்லாம் வருதுங்க. சரில பாப்பா.
ஆ சரி துரை. ஆ.